பிள்ளை சொல்லுக்கு ஆடிக்கிட்டு இருக்க நீ பிள்ளை சொல்லுக்கு.
வாங்கப்பா, நாம போலாம்.
போ போ, வெளியில போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
வாங்கப்பா, இதுக்கு அப்புறம் இங்க நின்னுக்கிட்டு. வாங்க.
நீ சீரழி போற, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
அவளை மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டேங்க. என்ன மட்டும் தானே என்ன சொல்றீங்க? என்ன வீட்டை விட்டு போக சொன்னாலே அவ தானே.
நீ செஞ்ச காரியத்துக்கு அவ அப்படிதான் சொல்லுவா. சரி, இனி இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிட்டேன்னு சொல்லிருக்கியா?
தப்பு பண்ணாங்க தான் சொல்லணும். நாங்க தான் தப்பு பண்ணலையே. அன்னக்கிளி, அப்பா வாங்கப்பா, நம்ம போலாம். என்ன கிளம்பலையா?
பாத்தீங்கல்ல இவ்வளவு திமிரா பேசுறானே, அவளுக்கு மனசுல நீங்க என்ன நினைப்பு?
ஆமா, வீட்டை விட்டு வெளிய போங்கன்னு சொன்னேன். வாங்கப்பா, இதுக்கு அப்புறம் இங்க நின்னுக்கிட்டு. போ, திரும்பி அம்மாக்கு மான வந்துடாத. நாங்க ஒண்ணும் வர மாட்டோம். ஐயோ வாங்கப்பா.
இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்ப மீனா.
கிளம்ப சொன்னேன்.
மீனா கொஞ்சம் பொறுமையா இரு.
இவங்கள கிளம்ப சொன்னேன்.
சீ, இங்க நீ இருக்க சொன்னா நான் இருக்க மாட்டேன்.
இருக்க சொல்ல மாட்டேன், கிளம்புங்க. இந்த குடும்பத்துக்குள்ள குள்ள நெறிக தேவையில்லை. அதே இருக்கிற மத்தவங்களையும் கெடுத்துட்டு போயிரும். குள்ள நெறி வேலையா பார்த்துட்டு இருக்கீங்க, கிளம்புங்க.
மீனா,
நீங்க தானே மாமியா சொல்வீங்க, நல்ல பயிர் கூட களைய விளையாடக்கூடாதுன்னு. களையெல்லாம் ஆரம்பத்திலே கிள்ளி எறியணும். அது நல்ல பயிரையும் அழிச்சிரும். இங்க யாருக்குமே இவ்வளவு மாதிரி புத்தி கிடையாது.
வாமா, நம்ம கிளம்பலாம்.
கிளம்புங்க கிளம்புங்க.
மீனா,
கிளம்பலான்னு. மீனா, இத பத்தி நீங்க யாரும் பேசக்கூடாது. வெளியில போறதா சரிதான். இனி இந்த வீட்ல இருந்து அந்த வீட்டுக்கு யாரும் போக கூடாது. அது மட்டும் இல்ல, உடம்பு சரியில்லை அது சரியில்லைன்னு எது சாக்கு வச்சுக்கிட்டு இங்க யாரும் வரவும் கூடாது. நாங்க ஒண்ணும் வர மாட்டோம், வரவும் முடியாது.
மீனா, நீ தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க.
தேவையில்லாதத ஆரம்பத்திலே கிள்ளி எறிஞ்சுக்கிட்டு இருக்க.
மீனம்மா,
யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம். இங்க இவங்களுக்கு ஈஸியா பாசம் கிடைச்சது, அந்த அருமை தெரியல. தெரியலங்கிறதுக்காக நாம விடக்கூடாதுல்ல, தெரிய வைக்கணும். பிள்ளைங்களா, இங்க இருக்க எல்லாருக்கும் நான் ஸ்ட்ரிக்டா சொல்றேன், இனி இவங்க யாரு கூடயும் பேசக்கூடாது, பழகக்கூடாது. மீறி யாராவது இவங்க கூட பேசுதா பழகுறதா பார்த்தேன், இல்ல பேச மாட்டோம், இல்லம்மா பேச மாட்டோம்.
இதுக்கெல்லாம் நீ சேர்த்து வச்ச அனுப்படி.
யார் அனுப்பானே பார்க்கலாம். நீங்க உணர்ற காலம் ரொம்ப தூரத்துல இல்ல.
ஐயோ இங்க என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீங்க கவலைப்படாதீங்க மாமியாரே, சரியா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
போட்டோ போட்டோ, அப்பதான் தெரியும்.
நான் இதுக்கு கிளம்ப போறேன். என் புள்ள எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். சதீசனே, புள்ள பேச்ச கேட்டு உன் வாழ்க்கையை நீ இழந்துறாத. சொன்னா கேளு, உள்ள போ. இதுக்கப்புறம் நான் இவ கூட வாழுவேன். அப்படி ஒண்டிக்கிட்டு வாழணும் அவசியம் எனக்கு இல்ல. இங்க பாரு, கணவன் மனைவி விட்டு கொடுத்து போறது ஒண்ணும் கௌரவ குறைச்சல் கிடையாது. நீ மனைவி கிட்ட இறங்கி போறதே கௌரவ குறைச்சல் எல்லாம் நினைக்கிற? என்ன உன்ன மாதிரி பொண்டாட்டி பண்ணி போவேன்னு நினைச்சுக்கிட்டியோ? ஆமா, நான் பொண்டாட்டி பண்ணி தான் போறேன். அதனால எனக்கு ஒண்ணு இல்ல. யாருக்கு விட்டு கொடுக்க? என் மனைவி தானே. அப்படிலாம் இருக்கணும் எனக்கு அவசியம் இல்ல. இவ யாரு? நம்மள அண்டி வரவா தானே? முட்டாள் மாதிரி பேசாத. சொல்ல போனா நாம தான் அவங்கள நம்பி இருக்கோம். வீணா வாழ்க்கை இழந்துறாத, உள்ள போ.
என்னத்த சொல்ல சதீஷ், நீங்க ரொம்ப வருத்தப்பட போறீங்க. சொன்னா கேளுங்க. ஏற்கனவே நம்ம செஞ்ச தப்பு போதாதா? இப்பதானே ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன் அதை கெடுத்துட்டு இருக்கீங்க? மீனா யாரு? உங்க மனைவி. பிள்ளைக்காக அவளை தூக்கி எறிறீங்க. அவ இல்லாம இந்த புள்ள எப்படி வந்தது? கொஞ்சமாவது புத்தி யூஸ் பண்ணுங்க. முட்டாள் மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க. யார் முட்டாள்? யார் முட்டாளுன்னு
என்ன சதீஷ் குரலை ஒசத்தி பேசுறீங்க?
விடு தமிழே, நான் அவளை கூட போதான் பார்த்தேன். அவ நம்மள கூட வந்தாலும் பார்க்கல. விட்டு தள்ளுங்க. சரி சதீஷ், நீங்க கிளம்புங்க. உங்களுக்கு அதுதானே சந்தோஷம். கிளம்புங்க. மீனா ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா சரியாதான் இருக்கும்.
ஆமா கிளம்புங்க கிளம்புங்க.
ஏண்டா முட்டாள்தனமா உன் வாழ்க்கை நீ இழந்துட்டு போற?
முட்டாள்தனமெல்லாம் இல்ல, அடி முட்டாள்தனம்.
யார் முட்டாள்தனம்? இந்த வீட்டுல அடிமையா வாழ்றதை விட நான் கௌரவமா தனியா வாழ்ந்துட்டு போறேன்.
எதுடா அடிமைத்தனம்? எங்கடா நீ அடிமையா வாழ்ந்த?
இவன் சொல்லித்தானே எல்லாரும் ஆடுறீங்க. இந்த வீட்டுல நான் புருஷனா இவ புருஷனானே தெரிய மாட்டேங்குது. இவ என்ன சொன்னாலும் சரியா இருக்குன்னு எல்லாரும் நம்புறீங்க. அதனால இவ என்ன மதிக்கிறதே கிடையாது.
நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். இவ்வளவு பெரிய கூட்டு குடும்பத்துல உன்னை மாதிரி இங்க எல்லாருமே தனக்கு மரியாதை வேணும்னு எதிர்பார்த்தா இது வீடாவே இருக்காது. இங்க எல்லாருமே சரியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கவங்க வாழ்க்கைய சரியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒன்ன தவிர. ஒன்னா வாழ்ந்தாலும் அவரவர் மனைவி பிள்ளை நேசிக்கணுங்கிறதுக்காகத்தான் ஒரே வீடா இருந்தாலும் உங்களை தனித்தனியா வாழ வச்சேன். சரி, நீ உன் குடும்பத்தை நேசிச்ச, கிஷோரு அவன் நேசிச்ச பொண்ணை நேசிக்கிறான், மதனே அவன் பொண்டாட்டி பிள்ளைய நேசிக்கிறான், தினேஷ் அவன் பிள்ளைய நேசிக்கிறான். நீ என் குமார் தான் ஒரு காசுக்கு ஆக மாட்டீங்க. கேட்டா எல்லாரும் ஒன்னாதான் இருக்கீங்க, ஏன்னா நான் எங்க கவனிக்கவல அப்படிங்கிறீங்க. எல்லாரும் ஒன்னா இருந்தாலும் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னாவே அரட்டை அடிச்சாலும் ஒரு நேரம் ஆனா தான் புருஷன் எங்கன்னா அவ கண்ணு தேடும். அந்த பாசத்தையும் அக்கறையும் எனக்கு கொடுத்த நீ இந்த ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையும் பாசத்துக்காகவே ஏங்க வச்சுட்டீங்களாடா. ஆயிரம் பேர் தன்னை நேசிச்சாலும் கெட்டவன் நேசிக்கிறதுக்கு ஈடாகாது. நீங்க காட்டுற அன்புக்கும் அக்கறைக்கும் தானே அந்த பிள்ளைங்க ஏங்குவாங்க. ஆயிரம் பேர் கவனிச்சாலும் நீங்க கவனிக்கிறதுக்கு ஈடாகுமா? ஆனா நீங்க அவளை கண்டுக்கிறதே கிடையாது. நீங்க அவளை மனசையா கூட நினைக்கிறது இல்லடா. அத பாட்டு அத வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கு. அப்ப கூட உங்களுக்கு அவளை நிம்மதியா வாழ விட மனசு இல்லைன்னா போடா, நீ தனியா இருந்தா உனக்கு அருமை தெரியும். அப்பதான் இவளுக்கு எப்படி வலிச்சிருக்குன்னு உனக்கு உணர முடியும். மரியாதை கொடுக்கல பாசம் வைக்கலங்கிறியே, இவ அதை தானே உன்கிட்ட எதிர்பார்த்தா. ஒண்ணு கொடுத்தாதான் ஒண்ணு கிடைக்கும். எனக்கு நீ கொடு, நான் உனக்கு தர மாட்டேன் அப்படின்னா போக போக பாலும் கூட புளிச்சிரும். இவ மட்டுமே கொடுத்துட்டு இருந்தா பேரு காதல் இல்ல, கல்யாணம் இல்ல. நீயும் கொடுக்கணும். புள்ள புள்ள புள்ள, என்னடா புள்ள புள்ள? நாளைக்கு அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்தனா போய்கிட்டே இருப்பா. திரும்பி பார்த்து வேதனைப்பட போற. புருஷனுக்கு பொண்டாட்டி தான், பொண்டாட்டிக்கு புருஷன் தான். அத மறந்துடாத. நீங்க ஈருடல் ஓர் உயிர், அத மறந்துடாத. உசுரும் உடலும் ஒன்னா இருக்கணும், அப்பதான் வாழ முடியும். இல்ல நிச்சத்த போனத்துக்கு சமண்டா. போ வெளியில. நீ உடலே போய்கிட்டாரு, உசுருங்க தான் இருக்கும். இந்த உசுறு இல்லாம நீ எப்படி வாழ்ந்தன்னு நானும் பாக்குறேன்.
வாழ்ந்து காட்டுறேன்.
ஒரு மண்ணு முடியாது, கிளம்பு.
வாங்கப்பா நம்ம போலாம். இவங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு
இதெல்லாம் ஆரம்பத்துல கிள்ளி எறியணும். மீனா எடுத்த முடிவு சரிதான். எல்லாரும் வழி விடுங்க, அவன் போய் தொலையட்டும். அவன் நின்ன இடத்த டட்டால் போட்டு கழுவுங்க.
அம்மா!
போ சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது. நீங்க நிக்க சொன்னாலும் நாங்க நிக்க மாட்டோம்.
மூஞ்சில ரெண்டு அப்பு.
பெரிய பிள்ளை ஆகல, அதுக்குள்ள இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா?
வேற ஒண்ணும் இல்ல, அத்தை காதாம்பரி இல்ல, அந்த சுபாவம் எட்டி பாக்குது. நல்லா பாரு, இவ மூஞ்சி காதாம்பரி மூஞ்சி ஒண்ணு போலதான் இருக்கும். அவளும் சின்ன வயசுல இருந்து இப்படிதான் இருந்திருக்கா, இவளும் இப்படிதான் இருக்கா.
பேர அன்னக்கிளின்னு வச்சோமே,
மாத்தி வச்சுட்டேன் தமிழி.
செம்மகளே, அந்த ரெண்டு பிள்ளைங்க இதே மாதிரி மாறாதல்ல?
ஆஹா, அவங்க மாற மாட்டாங்க. ஏன்னா அது செம்பகவல்லி தமிழாச்சே.
ஆனா அத்தையும் மாட்டாங்களேங்க.
இவ காதம்பரி மாதிரியே பண்றான்னு நினைக்கிறேன் என் பார்வைக்கு. வாமா நம்ம போலாம். என்ன குறுகுறுன்னு பாக்க?
உங்க ஆசை தம்பி தனி குடுத்தன போயிட்டாவே, போகலையே நீங்களும்? எந்த கூட்டுக்கலனி போயில தானே?
நான் வயலுக்கு போறேன்.
வயலுக்கு போனீங்க காலை தரிச்சிருவேன். ஏன் பத்தத்தை மாட்டினது மறந்து போச்சா? இனிமேல் நீங்க வயக்காட்டுக்கு போக வேண்டாம், எனக்கு பார்க்க தெரியும்.
உனக்கு வயலை பத்தி என்ன தெரியும்?
2 நாள் போனா கத்துக்க போறேன். நீங்க பார்த்ததெல்லாம் போதும். வயக்காட்டுல மட்டும் காலடி வச்சீங்க.
மீனாக்குட்டி, எனக்கு அதான் உசுரு.
அதான் ஒத்தையில ஆட்டப்பெல்லாம் நினைச்சீங்களா? தொலைச்சிருவேன் தொலைச்சி. வயக்காட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சீங்க.
அப்ப நான் என்ன வேலைக்கு போக முடியும்?
கொஞ்சம் வெளியில போய் வேலை பாருங்க, அப்ப தெரியும்.
நான் வயலுக்கு தான் போவேன்.
வயலுக்கு போவியா? போங்க போங்க, வாரேன். அன்னைக்கு எப்படி பேசிட்டு போறா பத்தியா? பிள்ளைலா, இவள மாதிரி யாராவது பண்ணணும்னு நினைச்சீங்க நாளைக்கு உங்களுக்கு இதுதான் சொல்லிட்டேன். இல்லம்மா, அன்னைக்கு இது தப்பு பண்றான்னு எங்களுக்கு புரியுது. புரிஞ்சா சரிதான். எவ்வளவு வேதனை பாத்தீங்கல்ல? இல்லம்மா, நாங்க அந்த தப்பு பண்ண மாட்டோம்மா. இனி அவகிட்ட பேசவே கூடாது, ஸ்கூல்ல போனாலும் பேசக்கூடாது, புரியுதா? சரிங்கம்மா. சரி சரி, நீங்க என்ன போய் படிங்க போங்க.
சாரிம்மா.
போய் படிங்க போங்க.
என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே போகிற போக்கில் பாதையில் கண்டு வீடுவேன். எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள் வாழ்வது துயரமில்லை.
அத்தை, நீங்க இந்த முடிவு எடுத்தது சரிதான். ஆனா சதீஷ் மாமாவை பார்க்காம உங்களால இருக்க முடியுமா? அவர் இல்லாம அவரே என்ன நேசிக்கலன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் மட்டும் நேசிச்சு என்ன பண்ண போறேன்? ஏன் எங்க மீனா நிலைமை மட்டும் இப்படி இருக்கு? அவ கல்யாணமே பண்ண மாட்டேன்னா ஐயோ, நான் தானே கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சேன்.
மீனா,
யாரும் எதுவும் நினைக்காதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு அவிய கூட இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டாலும் ஒண்ணுதான். எனக்கு பெருசாலாம் எதுவும் தோணல. நீங்க எதுவும் நினைச்சிட்டு இருக்காதீங்க.
சொல்லி தெரிஞ்சு மயில் போல ஆடிக்கிட்டு இருக்கா. இவ கூடயே வாழ முடியாதவன் எப்படி வாழ போறான்? பட்டுதான் திருந்துவாரு, விட்டு தள்ளுங்க. என்ன மீனாவை பார்க்கதான் மனசு வலிக்குது. என்னாலும் சரி, இந்த வீட்டுல மீனாக்கு ஒரு குறையும் இருக்கக்கூடாது. அவளை சந்தோஷமா பாத்துக்கணும். நாம எவ்வளவு நாள் சந்தோஷமா பாத்துக்கலாம். ஆனா புரியுது, வேதனையா தான் இருக்குது. இங்க பாருங்க, அவ இப்படி இருக்கிற வரைக்கும் நாமளும் கொஞ்சம் புரியுது, நாமளும் கொஞ்சம் மணிப்பிள்ளோட ஒதுங்கி இருப்போம். அவ என்னைக்கு சதீஷ் கூட நல்லபடியா வாழ்றாளோ அன்னைக்கு நாமளும் சந்தோஷமா இருந்தா போதும். சரியா சொன்னீங்க. அவ நம்மள கூட பிறந்தவனா பாக்குறா. இதை நம்ம செஞ்சுதான் ஆகணும். நாம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கலாம். கவலைப்படாதீங்க அண்ணி, அவன் உணர்ந்து வருவான். அவன் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிற காலம் வரும்.
காலம் கடந்து புரிஞ்சு வந்து என்ன பிரயோஜனம்?
கூடி சீக்கிரத்துல வந்துருவான் அண்ணி.
ஒருவேளை நான் தப்பு பண்றேனா? ஏத்த, நீங்க எதுவுமே பண்ணல. நீங்க உங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். அது அவருக்கு பிடிக்கல. அப்படி நான் எதுவுமே செய்யலையே. நான் எந்த பாதிப்பும் வர்ற எதுவும் பண்ணலையே.
அதான் அண்ணி, அவன் புரிஞ்சுக்கிட்ட விதம் அவ்வளவுதான், விட்டு தள்ளுங்க.
எனக்கு பயமா இருக்கு, நான் எதுவும் தப்பு பண்றேனா? என்னடி தப்பு பண்ண? என்ன தப்பு பண்ண?
அண்ணி அவன் புரிஞ்சுக்கிட்டதே அவ்வளவுதான். நீங்க அவன் சொன்னா நினைச்சு கவலைப்படுறீங்க, விடுங்க அண்ணி. தென்மொழி, ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன்னா.
ஆதிரா ஸ்கூல்ல இருப்பா, என்ன கொண்டு விட்டுட்டு போறீங்களா? தேன்மொழி, நானும் ஸ்கூலுக்கு தான் போறேன், வா. சரி சரி, அத்தை வராங்களா? நீங்க கிளம்புங்க.
ரெண்டு பேருமே வாங்க, போறால விட்டுட்டு போறேன்.
சரிங்க சரி. தமிழி, நான் ஸ்கூலுக்கு போறேனே. உன் பேக் எடுத்து வரட்டா? என்ன இப்படி இன்சல்ட் பண்ற?
யூனிஃபார்ம் போட்டுட்டு போ.
நான் டீச்சர்ல. அவனே சிரிக்கான். டேய், நான் டீச்சர் தானாடா?
ஆமா அண்ணி, நீங்க டீச்சர் தான். ஆனா செக்கிங் வந்தாங்களே அன்னைக்கு பார்த்தோமே, ஸ்டூடெண்ட் லிஸ்ட்ல இருக்குது.
அது சும்மா. போயிட்டேரே போயிட்டேரே.
சூப்பர் அண்ணி.
அம்மா, என்னையா? நானும் ஸ்கூலுக்கு வரட்டா? படிக்கிற ஸ்கூலுக்கு போயிடக்கூடாது, ஒழுங்கா உங்க ஸ்கூலுக்கு ஓடி போயிருங்க. அந்த ஸ்கூல் நல்லா இல்ல, நம்ம ஸ்கூலுக்கு தான் நான் வருவேன். நானும் தான். ஒழுங்கா உங்க ஸ்கூலுக்கு போங்க. சரி, நான் கிளம்புறேன்.
டேய், பிளாஸ்க்ல காப்பி கொடுத்து விடணும்ல?
பால் பால்.
ஆமாமா, பால் கொடுத்து விட்டுறதே.
சரி சரி, நான் வரட்டுமா? தென்மொழி வா. சரிங்க, நான் போயிட்டு வரேன். ஏய், பாத்து போங்கடா. சரிம்மா. ஏய், ரோட்டை கிராஸ் பண்ணணும், பாத்து வாங்க. வாங்க வாங்க, சித்தி கை பிடிச்சுக்கோங்க. டேய், ஒரு நாளைக்கு 100 வாட்டி இந்த ரோட்டை கிராஸ் பண்ணிடுவேன். அப்படி எதுக்குடா இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி வருவியா? அண்ணாச்சி கடைக்கு. அண்ணாச்சி கடையில அப்படி என்ன வாங்க வருவியா? பம்பரம், குச்சி மிட்டாய் எல்லாம் வாங்க வருவேன். அத்தை அவ யாருமே வீட்ல கண்டுக்கிறது இல்லையா? வீல மாமியா தான் போய் பழம் கட்டுன்னு விட்டுருக்காவ. சரிடா, பாத்து போங்க. சரிம்மா. ஏய், என் கூடயே நடங்கடா, அப்பதான் நான் சரியா கூட்டு போவேன். டா, அடுத்த அன்னக்கிளி உருவாக்கிட்டு இருக்கா பாரு. அம்மா அன்பரசி, அவனுக்கு வர தெரியும், நீ ஒழுங்கா ரோட்டை பார்த்து நட. பாரு. இல்லம்மா, எனக்கு தான் அழகா கிராஸ் பண்ண தெரியும். என்ன கம்பு கிடந்ததே எடு, நம்மள காப்பாத்திட்டாங்கடா. ஆமாடா. எதுக்கு ஓரமா நிக்க? கோமா நிக்க. என்ன கோமான்னு கேளு. நான் தான் அவங்கள கிராஸ் பண்ணி விடுவேன். அப்படி ஒண்ணு நீங்க கிராஸ் பண்ணி விட வேண்டாம், அவங்களுக்கு போக தெரியும். ஆமாமா, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்ணுவா. டேய், உங்களுக்கு போக தெரியாதடா. ஐயோ, படுத்துறாளே. அவனுக்கு போக தெரியாது, உனக்கு தான் போக தெரியும். ஆமா. ஐயோ, வரதெல்லாம் ராங்கு பிடிச்சதா வருதே. இங்க பாரு, அந்த அன்னைக்கு விட்டுட்டு போகும்போதே அவ அப்பா கூட போனாவ. நீலாம் வீட்டுக்கு போயிடலாம், உங்க அப்பா உன் கூட வர மாட்டாங்க, உங்க அம்மா கூட தான் போவாங்க. அந்த பயம் இருக்கட்டும், உங்க பயம் இருக்குது. இந்த நம்ம எல்லாமே சேர்ந்து போலாம்டா. அந்த பயம் இருக்கட்டும். உங்க அப்பா வருவான்னு நினைச்சியா? உங்க அப்பாக்கு தமிழ தான் பிடிக்கும். ஆமா, லவ்னா அப்படி ஒரு லவ். அன்பரசி, நான் சேட்டை பண்ணலம்மா. குட். கஜேனே
என்னம்மா எங்க கிளம்பிட்டீங்க?
மாமா, நாங்க ஸ்கூலுக்கு போறோம்.
ஸ்கூலுக்கு போறீங்களா?
ஆமா, ஆதிரா பார்க்க போறோம்.
அப்படியாம்மா, நானும் அங்கதான் போலான்னு போயிட்டு இருக்கேன்.
வாங்க. என்ன மகளை பார்க்காம இருக்க முடியலையா?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே.
சொல்லுங்க.
மீனா பார்த்து பேசணும் நான் இருந்தேன்.
சொல்லுங்க, நீங்க நான் மட்டும் இருக்கேன், சொல்லுங்க. ஏய், நீங்க ஸ்கூலுக்கு போங்க, நாங்க பேசிட்டு வரோம். சரிங்க சித்தி.
என்ன பேசணும்?
ஆதிரா
ஆதிராவுக்கு என்ன?
எனக்குன்னு இருக்குதா ஒருத்திதா. அவளுக்கு ஒரு கல்யாண காட்சி பார்த்தேன்னா ஒரு பேரனோ பேத்தியோ கிடைக்கும். எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். என் குடும்பமும் விருத்தி அடையும். அவளும் தனியா ரொம்ப நாள் இருக்க முடியாதுல்ல. அவளுக்கு நல்லது கெட்டது நான் தானே பார்க்கணும். அதான் அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலான்னு.
கல்யாணம் பண்ண வேண்டியதானே? அவ எதோ சொல்றாளா?
அவ எதுவுமே சொல்லல. அவ என் பொறுப்புலதான் விட்டுருக்கா. ஆனா உங்களுக்கு தான் தெரியுமே, அவ தருண விரும்பினா.
ஆமா.
என் புள்ள விருப்பம் இல்லாம கல்யாணத்தை பண்ணதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. அவ அவளுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க கூட வாழணும். அப்பதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். என் வாழ்க்கை மாதிரி என் புள்ள வாழ்க்கையும் ஆயிடக்கூடாது.
என்ன சொல்ல வராங்க? சரினே, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
தருண்ட்ட கல்யாண பேச்சு எடுத்தாலே நான் மாப்பிள்ள பாருங்க, நல்ல இடமா இருந்தா பாருங்க அப்படின்னு சொல்றாமா.
என்ன சொல்றீங்க?
ஆமாமா, நான் கல்யாண பேச்சு எடுத்தாலே நல்ல இடத்துல மாப்பிள்ள பாருங்கன்னு சொல்றாமா. வீம்புல அலையறான். எனக்கு என் புள்ள மனசு மீறி எதுவும் செய்யறதுக்கு விருப்பம் இல்ல. சரி அவன் ஏதாவது சொல்லுவான், ஜான் ஜானு கல்யாணத்தை நடத்தலான்னு பார்த்தேன்.
சோப்பா, இந்த காதம்பரி மாதிரியே நிறைய சுத்துதே. என்னத்த சொல்ல, சில பேர் காதலிக்கிறாங்க, கை கூட மாட்டேங்குது. இவனுக்கு வாய் வரைக்கும் வருது, வேண்டான்னு சொல்லுதானே. இவன் என்ன முட்டாளா? அதான் ஆதிரா அவனை விரும்புதானே அவனுக்கே தெரியுமே.
எனக்கு நல்லா தெரியும் என் புள்ள மனசுல தருண் இருக்கிறான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா தருண் இப்படி பண்றானே, மீறி நான் கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கை மாதிரியே என் புள்ள வாழ்க்கை மாறிட்டுனா இப்படிதான் காதம்பரி எனக்கு கெட்ட மாட்டேன்னா. நான் தான் பிடிவாதமா கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே தொலைச்சேன். இப்ப அதே இதுல தருண் பண்ணிக்கிட்டு இருக்கான். நாளைக்கு என் புள்ளைக்கு நான் கெட்டி வச்சுட்டு அவன் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா என் புள்ள வாழ்க்கை என்னத்துக்குமா ஆகும்? ஆனா என் புள்ள மனசுக்குள்ள தருண் இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். அவ வெளியில தான் என்கிட்ட சிரிச்சு பேசுறா. ஆனா தனியா உட்கார்ந்து அழுறாமா எனக்கு தெரியும். அதை என்னால பார்க்க முடியலம்மா.
ஐயையோ, ஐயோ, அழாதீங்கப்பா. நீங்க அத்தை கிட்ட பேசி பாத்தீங்களா?
அன்னக்கிளியக்க கூட்டு விட்டு அவன் போகவே மாட்டேங்கான். அவனுக்கு நல்லா தெரியுது இதை பத்தி தான் பேச போறாங்கன்னு. போறேன் போறேன்ட்டு போகவே மாட்டேங்கிறான். எனக்கு என்ன செய்யனே தெரியலம்மா. என் புள்ள மனசை மாத்ததுக்கும் மனசு இல்ல. இதை தருண் மாறுவாங்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்ல. என் நிலைமை எந்த தகப்பனுக்கு வரக்கூடாது. ஆதிராவும் தருணும் கல்யாணம் பண்ணா நல்லா இருப்பாங்கன்னு நினைச்சது நாதான். ஆனா இப்ப எனக்கே பயமா இருக்கு. அவன் ஏறத்து கூட பார்க்க மாட்டேங்கிறான். வீம்புக்குனே போறான்.
வீம்புல இருந்தவங்க ஜெயிச்சதா சரித்திரமே இல்ல. நல்ல காரியங்களை இழக்க போறான். அவன் என்ன முட்டாளா? அப்பா, அவன் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். நான் அவன்கிட்ட பேசுறேனே.
பேசுறியாமா? பேசி எனக்கு சீக்கிரம் சொல்றியா?
இப்பவே பேசுறேன்ப்பா. அவனை பார்த்து பேசிட்டு வரேன்.
எதுனாலும் ஒரு முடிவை சொல்ல சொல்லுமா. வேதனையா இருக்கு. ஒரு தகப்பனா இருந்து எனக்கு இதை பார்க்க முடியலம்மா. அவன் என் பிள்ளை மட்டும் தண்டிக்கல, என்னையும் சேர்த்து தண்டிச்சுட்டு இருக்கான். கேள்விப்பட்டேன் ஆதிரா ஏதோ கல்யாண ஸ்டேஜ்ல இருந்து எந்திரிச்சு போயிட்டான்னு. சரிம்மா, தப்புங்கிறது வாழ்க்கையில நடக்கிறது தானே. இப்ப நம்ம பெத்தவங்களோ சரி கூட பிறந்தவங்களோ சரி, அவங்க தப்பு பண்றாங்கக்கா அவங்கள தூக்கியா எறிறோம். அவங்க பெத்தவங்க கூட பிறந்தவங்கன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி தானே போறான். அப்போ கெட்டிக்க போறவனோ கெட்டிக்க போறவனோ சின்ன தப்பு பண்ணா மட்டும் ஏமா தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க?
சரியா தான் சொல்றீங்க. அப்ப நான் சதீஷ்க்கு கொடுத்த தண்டனை சரியா தப்பா? அவனுக்கும் காதல் இருக்கலாம்.
இல்லைன்னா கூட என் புள்ளைய நான் வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
மாப்பிள்ளை பாத்துட்டீங்க போல.
தெரிஞ்ச பையன் தான், ரொம்ப நல்ல பையன்.
என் மேல ரொம்ப மதிப்பு மரியாதை வச்சிருக்கான். நான் பார்த்து வளர்ந்த பையன். நான் கெட்டுக்கேன்னு சொன்னா உடனே கெட்டுக்குவான், நல்லா பாத்துக்குவான், மகாராணி மாதிரி பாத்துக்குவான். என் பொண்ணே தப்பு பண்ணா கூட விட்டு கொடுத்து போவான், எனக்கு நல்லா தெரியும். அதான்
பாத்துட்டீங்களா? இல்ல நான் சொல்றேன்.
கொஞ்சம் சீக்கிரம் கேட்டு சொல்லுமா.
ஐயோ, இதுக்கு நான் என்ன தீர்வு சொல்ல போறேன்னு எனக்கே தெரியலையே. மண்டை பிச்சிரும் போலுக்க.
மீனா, உன்னதமா நம்பி இருக்க.
அத்தி, இது முக்கோண காதலே. ஆமா, நேத்து சும்மா தானே இந்த கதையை விட்டேன். இதுக்கு நிஜத்துல நடக்குது. என் மாமியார் கூட இதை டைரக்ஷன் பண்றேன்னு சொன்னாவல. அத்தி, இதுக்கு தீர்வு என் மாமியார்ட்ட தான் கிடைக்கும். நான் இப்பவே போறேன். ஏன்னா நான் கேட்டுட்டு 5 மினிட்ஸ்ல வரேன்.
சரிம்மா, நீ கொஞ்சம் திறந்து பேசணுமா?
சரி.